தோழமைகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தோழி Nagachitra. R T I right to information two thousand five தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதற்கான முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அக்கௌண்டபிலிட்டி, அதுக்கப்புறம் டிரான்ஸ்பரன்சி, அதாவது மக்களுக்கு வந்து பொறுப்புணர்வையும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு உண்டான அந்த ஒரு வெளிப்படைத்தன்மையும் கொடுப்பதற்கான நோக்கமா கொண்டுதான் இந்த ஒரு சட்டம் நாடாளுமன்றத்துல இயற்றப்பட்டுச்சு. சோ வந்து இதனுடைய முக்கிய நோக்கம் இதுவா இருந்தாலும் கூட சில இடங்கள்ல மக்களுக்கு இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் சரியான விதங்கள்ல கிடைக்கிறது இல்ல. சோ அதை பத்தினதான சட்டத்துல அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ரைட்ஸை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்க பெறணும் அப்படின்ற பட்சத்துல ரிட்டன் ஃபார்மேட்ல ஒரு மனு ஒண்ணு எழுதி அதுல வந்து பாத்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு, அதாவது கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு ஸ்டாம்பை நீங்க ஒட்டலாம். அப்படி இல்லைன்னா பத்து ரூபாய்க்கு டிடி எடுத்து அதோட அட்டாச் பண்ணி பப்ளிக் இன்ஃபர்மேஷன் கமிஷனுக்கு வந்து நீங்க வந்து அனுப்பணும். ஸோ வந்து அங்க அவங்க வந்து நீங்க கேட்டிருக்க அந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸோட அட்டஸ்டேஷன் காப்பி, அதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா அதுல நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள் கேட்டிருக்கீங்களோ அதுக்கு ஏத்தபடி அவங்க அதற்குண்டான தொகைகளை வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க அதற்குண்டான விஷயங்களை பண்ற மாதிரி இருக்கும். சோ ஒருவேளை நீங்க இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்டும் கூட உங்களுக்கு சரியான விதத்துல அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு நிறைய விதமான ரைட்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு பப்ளிக் இன்ஃபர்மேஷன் கமிஷன் வந்து எந்த மாதிரியான ஒழுங்கு நடவடிக்கைகளை இந்த ஆபீசஸ் மேல எடுக்கலாம் அப்படின்ற விஷயங்களும் இந்த ஒரு சட்டத்துல தெளிவாவே சொல்லப்பட்டிருக்கு. சோ அதுதான் நம்ம இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். அதாவது நீங்க அட்டஸ்டட் காப்பி கேக்குறீங்க அப்படின்ற பட்சத்துல அந்த காப்பீஸோட பேஜஸ் எவ்வளோ, அதனோட லென்த் என்ன, அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை பொறுத்து உங்களுக்கு உண்டான அந்த ஒரு கட்டணங்கள் வந்து வசூலிக்கப்படும். அதுக்கப்புறம் ஒருவேளை நீங்க வந்து மனு கொடுத்துறீங்க, கொடுத்த மனுவை வந்து அவங்க நிராகரிக்கிறாங்க இல்ல ஏற்க மறுக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அதற்குண்டான முழு விவரங்களும் அவங்க உங்களுக்கு நிச்சயமாக சொல்லியிருக்கணும். ஒருவேளை சொல்ல மறுக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுடைய பெயர் மற்றும் அவங்க என்ன பொசிஷன்ல இருக்காங்க, அவங்களோட அபிஷியல் கேடர் என்ன, இந்த விஷயங்களை நீங்க கண்டிப்பா கேட்கலாம். அவங்க உங்களிடத்துல சொல்ல மறுப்பதற்கான எந்த விதமான உரிமைகளும் அவங்களுக்கு கிடையாது. சோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸை நீங்க கேட்டு பப்ளிக் இன்ஃபர்மேஷன் கமிஷனுக்கு நீங்க அவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ண போடலாம். சோ அப்படி நீங்க போடும் பட்சத்துல இருநூற்றி ஐம்பது ரூபாய், அதாவது அவங்க டிலே பண்ணக்கூடிய ஒவ்வொரு நாட்களுக்கும் இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ரெண்டாயிரத்தி அதாவது இருபத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் கூட ஃபைன் போடுவதற்கான நிறைய வந்து கிரவுண்ட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம என்ன மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க சொல்ல தேவையில்லை, இந்த விஷயங்களை வந்து வெளிப்படையா சொல்ல முடியாது, இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரியான சில கிரவுண்ட்ஸும் சொல்லப்பட்டிருக்கு இந்த சட்டத்தின் கீழாக. அதாவது வந்து பாத்துட்டீங்கன்னா தேசிய நலனை பாதிக்கக்கூடியது, அதுக்கப்புறம் ரகசிய முறைகள் பின்பற்றப்பட வேண்டும் அப்படின்ற விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா நாட்டினுடைய நலனை பாதுகாக்க வேண்டிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வெளிப்படையா தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழாக யாரும் பெற முடியாது. இதை தவிர்த்து மற்ற எல்லா விஷயங்களும் பெற்றுக்கொள்வதற்கான உரிமைகள் உண்டு, இதை கொடுக்க வேண்டிய கடமைகளும் அந்த அதிகாரிகளுக்கு உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க மனு போட்டதுல இருந்து முப்பது நாட்களுக்குள்ளாக நிச்சயமாக அவங்க உங்களுக்கு உண்டான டீடைல்ஸை கொடுக்கணும். ஒருவேளை அவங்க கொடுக்கல அப்படின்ற பட்சத்துல நீங்க இந்த ஒரு கமிஷனுக்கு வந்து நீங்க அப்பீல் போடலாம்.
அது மட்டும் இல்லாம நீங்க ஒருவேளை உயிர் சம்பந்தப்பட்ட ஏதேனும் யாரோ காணாம போயிட்டாங்க, இல்ல வேற ஏதோ சம்திங் உயிர் தொடர்பான விஷயங்கள் நீங்க கேக்குறீங்க அப்படின்ற பட்சத்துல நிச்சயமாக ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளாக உங்களுக்கு அவங்க இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்திருக்கணும். சோ வந்து இப்ப நீங்க ஏதோ கோர்ட்ல ஒரு விஷயம் வந்து நீங்க அப்பீல் போறீங்க, இல்ல ஏதோ சம்திங் அங்க அந்த ப்ராசஸ்க்காக நீங்க அதை பத்தின இன்ஃபர்மேஷன் கேக்குறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு உண்டான அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வர்றதுக்கான கால தாமதம் ஆகுதுன்றப்ப இந்த ஒரு கிரவுண்டை வச்சு இவங்கிட்ட இருந்து நீங்க அதற்குண்டான பெட்டிஷன் வாங்கியும் நீங்க வந்து கோர்ட்ல அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வர்றதுக்கான டிலே ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஒருவேளை நீங்க இன்ஃபர்மேஷன் கேட்டு மறுபடியுமாக அவங்க டிலே பண்றாங்க, ஹையர் அபிஷியல்கிட்ட போயும் கூட அதற்குண்டான ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு கிடைக்கல, இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மறுக்கப்படுது அப்படின்ற பட்சத்துல மீண்டுமாக நீங்க அப்பீல் போகலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. சோ இதுதான் இந்த சட்டத்தில் உள்ள ஃபுல் டீடைல்ஸ். சோ உங்களுக்கான உரிமைகளையும் உங்களுக்கு உண்டான பொறுப்புகளையும் உங்களுக்கு உண்டான அந்த ப்ராசஸோட ஃபுல் டீடைல்ஸையும் தெரிஞ்சு கொள்வதற்கான எல்லா உரிமைகளும் சட்டத்தால உங்களுக்கு இந்த நாட்டினுடைய எல்லா குடிமக்களுக்கும் ஈக்குவலா கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால உங்களுக்குரிய எந்த ஒரு விஷயத்தையும் யாரும் மறுப்பதற்கான அவங்களுக்கு எந்த விதமான உரிமைகளும் கிடையாது. அதனால உங்களுடைய உரிமைகளை நிலைநாட்ட நீங்க மறுக்காதீங்க. இந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் எந்த மாதிரியான விஷயங்களை பத்தி நம்ம பேசணும் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க.